கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னு சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியோட அம்மா அபிராமியை வந்து நேரில் வந்து பார்க்குறாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கேன் எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்தாச்சா அப்படின்னு வந்து கேட்டோன்னா வந்து எல்லாருக்கும் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அம்மா ஒருத்தருக்கு மட்டும் நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு அப்படின்னா, இல்லைம்மா நம்ம டிரைவர் இருக்கார்ல ராஜா, அவரோட அம்மாவுக்கு வந்து பத்திரிக்கை கொடுக்கணும். ஓ, அவங்க அம்மாவை நீ பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்டோன்னா, ஆ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி முதல்ல வந்து இப்போ வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் பத்திரிக்கையை கொடுங்க நானே அம்மா கிட்டே கொடுத்துட்றேன் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் முடியாது, நான் தான் உங்கள் அம்மாவுக்கு வந்து கை என் கையால் பத்திரிக்கை கொடுப்பேன் அப்படின்னு வந்து ரேவதி அடம் பிடிச்சோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோன் பண்ணுறாங்க கார்த்திக் வந்து. அம்மா ரேவதி இந்த மாதிரி கல்யாண பத்திரிக்கை கொடுக்குறதுக்காக உன்னை பார்க்க வரணும்னு சொல்கிறாங்கம்மா, நீ கோயிலுக்கு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் வச்சுட்டு வாங்க போகலாம் அப்படின்ட்டு வந்து ரேவதி அழைச்சிட்டு கிளம்பி கார்த்திக் வந்து கேஷுவலாக கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் நில்லு ராஜா, நானும் உங்கள் அம்மாவை வந்து பார்த்ததில்ல, பார்க்க வரேன் அப்படிங்கிறப்ப, உங்களுக்கு எதுக்கு சிரமம், உங்கள் அம்மாவை பார்க்குறது எனக்கு எந்த சிரமமும் கிடையாது, வா கிளம்பி போகலாமா, எதுக்கு மேடம் இப்போ கஷ்டப்பட்டு வந்துக்கிட்டு அப்படிங்கிறப்ப, ஒரு கஷ்டமும் கிடையாது, கிளம்பி போகலாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ராஜராஜனையும் சரி மயில் வாகனத்தையும் கார்த்தி வந்து பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது, நம்மளால் மாற்றணும்னு இருந்தால் கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரியணும்னு இருந்தால் தெரிஞ்சு தான் ஆகும், தைரியமாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. விளையாடாதீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயமும் சாமுண்டேஸ்வரிக்கு வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து காரில் வந்து சாமுண்டேஸ்வரி அழைச்சிட்டு போயிட்டு இருக்கப்பயே ஒரே யோசனையோடு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா கரெக்டாக வந்து அபிராமி வந்து ரேவதியை எப்போதும் எப்படி பார்ப்பாங்களோ அந்த கெட்டப்புக்கு வந்து பழைய புடவையெல்லாம் கட்டிட்டு வந்து ரெடியாகி நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் கார்த்திக்கும் சரி ரேவதி அதுக்கப்புறம் சாமுண்டேஸ்வரி மூணு பேரும் வந்து வராங்க. வந்தோடனே கோயிலில் சுற்றி சுற்றி பார்த்துட்டு கார்த்திக் வந்து அம்மா கிடையாது, அம்மா இன்னும் வரலன்னு நினைக்கிறேன், ஃபோன் வேறு not reachable இருக்குது, கிளம்பி போகலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே டக்குன்னு ரேவதி தான் சாக்குன்னு, ராஜா உங்கள் அம்மா அங்கே நிற்கிறாங்களே அவங்க தானே அப்படிங்கிற மாதிரி காட்டினோன்னா, ஓ இவங்க தான் உங்கள் அம்மாவா, இருங்க நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஆஹா அம்மா இருக்கிறத ரேவதி கரெக்டாக மாட்டி விட்டுட்டாலே என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் கார்த்திக் வந்து இந்த பக்கம் தடுமாறிட்டு இருக்கு. கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து பக்கத்தில் பின்னாடியே போய் நடந்து போகிறாங்க. நடந்து போயிட்டு வந்து அவங்க தோளில் கை வச்சுட்டு வணக்கம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க. அதோட வந்து இந்த ப்ரோமோ வந்து ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வந்து அங்கே அபிராமி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து அவங்க யாருங்கிற விஷயத்த வந்து முன்ன பின்ன பார்த்ததில்ல, அதனால் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அவங்க வந்து கேஷுவலாக வந்து கார்த்திக்கோட அம்மா மாதிரியே ராஜாவோட அம்மா மாதிரியே வந்து நடித்து சமாதானப்படுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன்.